அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் மது, செல்போன் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தியதாக புகார் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், விவரங்கள்.
சிவரஞ்சனி, தற்போது அதாவது நடிகர் தர்ஷன் அவருக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய இன்னொரு கன்னட நடிகர் தன்வீர் அவரை தற்போது கன்னட காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து விசாரணை நடத்தியிருக்கின்றனர். மிக முக்கியமாக அண்மையில் பரப்பன அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மிக முக்கிய ஹை ப்ரொஃபைல் கிரிமினல்ஸ் என்று சொல்வார்கள், இந்த தீவிரவாத செயல்களில் ஈடுபடுவது போன்ற வழக்குகளில் கைது செய்யப்படுபவர்களை இந்த சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் சர்வசாதாரணமாக செல்போனை பயன்படுத்துவது, மது அருந்துவது போன்ற அந்த காட்சிகள் வெளியானது. இது தொடர்பான விசாரணை நடத்தி வரக்கூடிய Karnataka காவல்துறையினர் தன்வீரை அழைத்து அவர்கள் விசாரணை நடத்தியிருக்கின்றனர். மிக முக்கியமாக தன்வீர் தான் இந்த வீடியோக்களை காவல்துறை அதிகாரி, சிறைத்துறை அதிகாரிகளிடம் இந்த வீடியோக்களை பெற்று இவர்தான் இந்த வீடியோக்களை லீக் செய்திருக்கிறாரா என்ற கோணத்தில் இந்த விசாரணையானது இன்று நடைபெற்றிருக்கிறது. மிக முக்கியமாக இதற்கு காவல்துறையினர் ஏன் இவ்வாறு சந்தேகிக்கிறார் என்றால், தர்ஷன் இந்த சிறையில் இருந்தபோது, பரப்பன அக்ரஹாரா சிறையில் இருந்தபோது அவருக்கு எந்த விதமான வசதிகளும் செய்து தரப்படவில்லை. ஆனால் அந்த சிறையில் இருக்கக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்புகளுக்கு தொடர்புடைய கைதிகளுக்கு அனைத்து விதமான இந்த வசதிகளும் கிடைத்திருக்கிறது என்பதை வெளிக்கொண்டுவதற்காக இவர் இந்த வீடியோக்களை பெற்று வெளியிட்டாரா என்ற கோணத்தில் விசாரணை நடத்தியிருக்கின்றன. அது மட்டுமல்ல, தன்வீரின் மொபைலானது தற்போது அவர்கள் அந்த மொபைலிலும் சோதனை நடத்தியிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கிறது. அவர் இந்த விசாரணை முடிந்து அவர் தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இனி அடுத்த கட்டமாக அந்த சோதனையின் போதோ அல்லது அவரிடம் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த விசாரணையின் போதோ கிடைக்கப்பட்ட தகவலின்படி அடுத்த கட்ட நகர்வுகள் இருக்கும். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முகிலன்.